அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷன் இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி என் வீடியோக்கு லைக் போடுங்க.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பிரச்சாரம். அல்லாஹ் கட்டளையிட்டவுடன் பிர்அவுனை நோக்கி வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் யார் என்பதையும் அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் பிர்அவுனுக்கு தெளிவுபடுத்தினார்கள். ஆயினும் அவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்க மறுத்து அவர்கள் கூறியதை பொய்யென கூறினான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 20வது அத்தியாயத்தில் 43 to 56வது வசனத்தில் கூறியிருக்கிறான். நீங்கள் அவனுக்கு நளினமாகவே உபதேசம் செய்யுங்கள், அவன் நல்ல உணர்ச்சி பெறலாம் அல்லது அச்சம் கொள்ளலாம் என்று கூறினோம். அதற்கு அல்லாஹ், நீங்கள் பயப்பட வேண்டாம், நிச்சயமாக நான் உங்களுடன் இருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டும் இருப்பேன் என்றான். உனது இறைவனிடமிருந்து உன்னிடம் சான்றை கொண்டு வந்துள்ளோம். பொய்யென கருதி புறக்கணித்தவருக்கு வேதனை உண்டு என எங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள். அதற்கு அவன், மூசாவே, உங்கள் இருவரின் இறைவன் யார் என்றான். அதற்கு மூசா, ஒவ்வொரு பொருளுக்கும் அதற்குரிய தோற்றத்தை வழங்கிய பின்னர் வழிகாட்டினானே அவனே எங்கள் இறைவன் என்று கூறினார். அதற்கவன், முன்னால் சென்று போன சிலை வணக்கம் செய்து கொண்டு இருந்தவர்களின் கதி என்னவாகும் என்று கேட்டான். அதற்கவர், அதை பற்றிய நாணம் என் இறைவனிடம் இருக்கும் பதிவு புத்தகத்தில் இருக்கின்றது. அவர்கள் செய்து கொண்டு இருந்ததில் யாதொரு தவறையும் விட்டு வைக்கவும் மாட்டான், மறந்துவிடவும் மாட்டான். அவன்தான் பூமியை உங்களுக்கு இருப்பிடமாகவும் அமைத்து நீங்கள் செல்லக்கூடிய வழிகளையும் அதை ஏற்படுத்தி மேகத்தில் இருந்து மழையை பொழிய செய்கிறான். மேலும் என் இறைவன் கூறுகிறான், நாம் இறக்கி வைக்கும் ஒரே வித மழை நீரை கொண்டு குணத்திலும் ரசனையிலும் பற்பல விதமான புட்பூண்டுகளை ஆண் பெண் ஜோடி ஜோடிகளாக நாம் வெளிப்படுத்துகிறோம். ஆகவே அவைகளை நீங்களும் புசியுங்கள். உங்கள் ஆடு மாடு போன்ற கால்நடைகளையும் மேய விடுங்கள். அறிவுடையோருக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. பூமியிலிருந்தே நாம் உங்களை படைத்தோம், பின்னர் அதிலேயே நாம் உங்களை சேர்த்து விடுவோம். மற்றொரு தடவையும் உங்களுக்கு உயிர் கொடுத்து அதிலிருந்தே நாம் உங்களை வெளிப்படுத்துவோம். இவ்வாறு பிரோனிடம் மூசா கூறினார். நம்முடைய அத்தாட்சிகள் அனைத்தையும் அவனுக்கு காண்பித்தோம். எனினும் அவனோ இவை யாவும் பொய்யென கூறி நம்பிக்கை கொள்வதை விலகி கொண்டான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தன்மைகளை தொடர்ந்து எடுத்து கூறிய போது பிர்அவுன் அவற்றை ஏற்க மறுத்து அகந்தையுடன் கேலி செய்தான். அதனை எல்லாம் பொருட்படுத்தாது சொல்ல வேண்டியதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இதனை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 26வது அத்தியாயத்தில் 23 to 28வது வசனத்தில் கூறியிருக்கிறான். அகிலத்தின் இறைவன் என்றால் என்ன என்று பிர்அவுன் கேட்டான். நீங்கள் உறுதியாக நம்பினால்
வானங்கள், பூமி மற்றும் அந்த இரண்டுக்கும் இடைப்பட்டதற்கு அவனே இறைவன் என்றார். தன்னை சுற்றியிருந்தோரிடம், இதை நீங்கள் செவி மாடுகிறீர்களா என்று அவன் கேட்டான். அவன் உங்களுக்கு இறைவன், உங்கள் முன்னோரான மூதாதையர்களுக்கும் இறைவன் என்று அவர் கூறினார். அதற்கு பிர்அவுன் அவர்களை நோக்கி, உங்களிடம் அனுப்பப்பட்டதற்காக கூறும் இந்த தூதர் நிச்சயமாக சுத்த பைத்தியக்காரர் என்று சொன்னான். அதற்கு மூசா, நீங்கள் விளங்கிக் கொள்வோராக இருந்தால் கிழக்கு, மேற்கு மற்றும் அவற்றுக்கு இடைப்பட்டதற்கு அவன் இறைவன் என்றார். இதன் பிறகு அகந்தை கொண்ட பிர்அவுன் மூசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதர்தான் என்பதை நிரூபிக்க சான்று கேட்டான். அதற்கான சான்றை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காண்பித்த போதும், இது சூனியமே, இவர் சூனியக்காரரே என்றான். இது சூன்யம்தான் என்பதை நிரூபிக்க விரும்பிய எகிப்தில் உள்ள அனைத்து சூனியக்காரர்களையும் ஒன்று திரட்டும்படி கட்டளையிட்டான். இதை பற்றி அல்லாஹ் தன் திருமறையில் 26வது அத்தியாயத்தில் 29 to 37வது வசனம், பிறகு 7வது அத்தியாயத்தில் 104வது to 112வது வசனம், பிறகு 10வது அத்தியாயத்தில் 76 to 80வது வசனத்தில் கூறியிருக்கிறான். என்னை தவிர மற்ற எதையும் நீங்கள் இறைவனாக எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நான் உங்களை சிறைக்கூடத்திற்கு அனுப்பிவிடுவேன் என்று பிர்அவுன் கூறினான். அதற்கவர், தெளிவானதொரு அத்தாட்சி பொருளை நான் உன்னிடம் கொண்டு வந்த போதிலுமா என்று கேட்டார். அதற்கவன், நீங்கள் சொல்வது உண்மையானால் அதனை கொண்டு வாருங்கள் என்று கூறினான். மூசா தமது கைத்தடியை போட்டார். உடனே அது பெரிய பாம்பாக ஆனது. தமது கையை வெளிப்படுத்தினார். அது பார்ப்போருக்கு வெண்மையாக இருந்தது. இதை கண்ணுற்ற பிர்அவுன் தன்னை சூழ்ந்திருந்தவர்களை நோக்கி, நிச்சயமாக இவர் மிகவும் நன்கு அறிந்த சூனியக்காரராக இருக்கிறார். இவர் தம் சூனியத்தால் உங்களை ஊரை விட்டும் உங்களை துரத்திவிட எண்ணுகிறார். ஆகவே இதை பற்றி நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கவர்கள் அவருக்கு அவருடைய சகோதரருக்கும் ஒரு தவணை அளித்து துப்பறிப்பவர்களை பல ஊர்களுக்கு அனுப்பிவை. அவர்கள் நன்கு அறிந்த சூனியக்காரர்கள், அனைவரையும் உன்னிடம் அழைத்து வருவார்கள் என்று கூறினார்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்ட்டில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சூனியக்காரர்களுக்கும் இடையேயான போட்டி. அதே போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.